என்னங்க குருசாமி, ஆயாக்கு பால் தான் ஊத்துறோம், நீங்க நிறைய ஊத்துறீங்களே.
மீதி இருக்கிற பால் தானேம்மா.
இந்த மாசம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, அடுத்த மாசம் பால் பாக்கிய சேர்த்து கொடுத்துறேன் சாமி.
அதனால என்னம்மா, கையில் இருந்தா நீ இல்லைன்னா சொல்ல போறேன். பணம் கிடைச்சோன்ன கொடு.
நிலைமை சரியில்லை சாமி. என் பொண்ணு கார்ல அடிபட்டு கால் உடைஞ்சு ஆஸ்பத்திரியில கிடக்குறா. வைத்திய செலவு கூட காசு இல்ல சாமி.
கவலைப்படாதம்மா, உன் பொண்ணுக்கு எந்த குறையும் வராது. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தான்.
யோ, அந்த அம்மாவுடைய பொண்ணுக்கு கால் உடைஞ்சு போச்சுங்கிறாங்க. இவர் என்னடானாக்கா நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேங்கிறாரு. சொத்த விவஸ்தை கட்ட மனுஷனா இருக்காரு பாத்தியா?
அம்மா அம்மா அம்மா, அந்த ஐயப்பன் நம்ம தங்கச்சிக்கு அமோகமான கருணை காட்டிட்டாருமா.
என்னப்பா? என்னப்பா?
அந்த கால்கார பையன் நம்ம தங்கச்சி கால் உடைச்சதுக்கு பரிகாரமா நம்ம தங்கச்சியவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாருமா.
ஐயப்பா, உன்னை நம்பினவங்களை நீ கைவிடுறதே இல்லப்பா.
ஐயப்பா, பாத்தியாமா, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தான். நான் வர்றேன்ப்பா.
சரிங்க சாமி.
சுவாமி சரணம்.
என்னங்க கணேஷ், உங்க அப்பா செஞ்ச பூஜா பலனால இன்னைக்கு கடகணின்னு நீங்க வச்சு ரொம்ப நல்லா இருக்கீங்க.
ஆனா ஏங்க வயிற்றுல கொட்டிக்கிறீங்க? நாங்க பூத்து மாளிகை கட்டிட்டோம். எங்க அப்பாவோட பக்தியால புண்ணியம் கிடைக்குதோ இல்லையோ, தவறாம கஷ்டமும் கடனும் வந்துகிட்டே இருக்கு. இருந்த சொத்தெல்லாம் கற்பூரமா கரைஞ்சு போச்சுப்பா.
அது மட்டும் இல்ல, வாழ வேண்டிய பொண்ணு குருடியா கல்யாணம் ஆகாம இருக்கா. அவளை காலா காலத்துல கரையேத்தணுமேன்னு அவருக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. மலைக்கு போறது மட்டும் கோலாகலமா நடந்துகிட்டே இருக்கு.
சரி சரி, தட்டை கொடுங்க, நான் புறப்படுறேன். நீங்க பெரியவரை பத்தி பேசுறத நினைச்சா எனக்கு தெய்வ நிந்தனையா படுது.
உங்களுக்கு கொஞ்சம் கூட குடும்ப பொறுப்பு இல்லையே. காலாகாலத்துல என் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கணும்னு அக்கறையே இல்லையே. இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுங்க. அதான் உங்க ரெண்டாவது பிள்ளைக்கு தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண சொல்லி பணம் வாங்கிட்டோம். அதான் உங்க ரெண்டாவது பிள்ளைக்கு தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண சொல்லி பணம் வாங்கிட்டு வாங்க போங்க.
கௌரிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது பெத்த தகப்பன் என் கடமை. அது அவன் பொறுப்பு இல்லப்பா. அவங்கிட்ட பணம் கேட்கறது முறையும் இல்லை.
இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல. அவர் பணம் கேட்க வேண்டாம், நீங்க கேட்டதா கேட்க சொல்லுங்க. இன்னும் நின்னுகிட்டு இருந்தா எப்படி? இப்பவே புறப்பட்டாதானே 8:30 மணி பஸ் பிடிக்க முடியும். சொல்லுங்களேன். இத பாருங்க, உங்க அப்பா புறப்பட்டு போற வேகத்தை பார்த்தா அவரை நம்பி பிரயோஜனம் இல்லை. பேசாம நாம புறப்பட்டு போய் அந்த மாயவரம் பண்ணையார பேசி முடிவு பண்ணுவோம்.
கண்கண்ட கடவுளே சரணம் ஐயப்பா. சுவாமி
சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
இந்தாங்க தட்சணை. ரெண்டு பேருக்கு சேர்த்தாங்க, 2 in 1.
Muralisamy, Muralisamy,
Muralisamy,
வாங்க வாங்க உட்காருங்க.
சாமி
சுவாமி சரணம்.
ஆமா, எங்க இருந்து வரீங்க?
நாங்க ஐயப்பன் சேவா சங்கத்திலிருந்து வர்றோம். கார்த்திகை மாசம் 15ஆம் தேதி எங்க சங்கத்தின் சார்பில் ஐயப்பனுக்கு விளக்கு பூஜை வச்சிருக்கிறோம். அன்னைக்கு நீங்க கச்சேரி செய்யணும். ஐயப்பனை பத்தி பாடுறதுக்கு உங்களை போல வேற யாருமே இல்லைங்க.
நீங்க கண்டிப்பா பாடணும்.
நிச்சயமா. முருகேஷ், தேதி ஃப்ரீயா இருக்கான்னு பாரு.
எந்த மாசம்?
கார்த்திகை மாசம்.
எந்த வருஷம்?
என்னங்க இந்த வருஷம் தாங்க.
இந்த வருஷமா? இன்னும் 2 வருஷத்துக்கு டேட்டே இல்லைங்க.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது, தெய்வ காரியம்.
முருகேஷ், கொஞ்சம் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி பாரு.
எப்படி எப்படி எப்படி?
சாமியே சரணம்.
அட்ஜஸ்ட் பண்றேன், அட்ஜஸ்ட் பண்றேன்.
சாமியே சரணம். இதுல 5000 ரூபாய் அட்வான்ஸ் இருக்கு.
சந்தோஷம். பாத்தீங்களாப்பா, உங்க கையால மாலை போட்டதும் உடனே ஐயப்பன் புகழ் பாட எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு.
அப்ப நாங்க வர்றோங்க.
சரிங்க, வாங்க.
சாமியே சரணம்.
வீட்டுல அண்ணே அண்ணி எல்லாரும் சௌக்கியமாப்பா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஏதாவது விசேஷம் உண்டாப்பா? அண்ணே ஏதாவது சொல்லி அனுப்புனாரா?
கௌரி கல்யாண விஷயமா உங்ககிட்ட பணம் கேட்க சொன்னா.
தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளையா பாருங்க, செலவை பத்தி கவலைப்படாதீங்கப்பா.
நியாயமா அது என் கடமை. உங்களை தொல்லப்படுத்துறதே தப்பு.
ஏன்பா இப்படி சொல்றீங்க? என் தங்கச்சிக்கு நான் இது கூட செய்யக்கூடாதா? அண்ணனுக்கு தான் என் மேல கோபம், அவரோட குழந்தையால கட்டிக்கலன்னு என் மேல வெறுப்பு. அதனாலதான் என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு.
நடந்ததை மறந்துடப்பா. நீர் அடிச்சு நீர் விலகாது. அண்ணன் தம்பிக்குள்ள பகை கூடாது. நான் வரட்டுமா?
அப்பா சாப்பிட்டு போலாம் வாங்க.
ஐயா, உங்ககிட்ட காசு பணம் நிறைய இருக்கலாம். ஆனா திடீர்னு உங்களுக்கு கையோ காலோ வலிச்சதுன்னா உதவி செய்யறதுக்கு ஒருவன் சொல்லிக்க யாராவது ஒருத்தர் வேண்டாங்களா? அதனால தாங்க சொல்றேன், என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டி அதுக்கு மனைவிங்கிற அந்தஸ்தை கொடுத்தா போதுங்க.
எங்க கௌரி உங்களை கவனிச்சுக்கிற ஒரு வேலைக்காரியா இருந்துட்டு போகட்டும். ஒரு பொண்ணுக்கு வாழ்வு கொடுக்கறதா நினைச்சுக்கிங்க.
ஆண்டவன் என் தங்கச்சிக்கு கண் பார்வை தான் கொடுக்கலே தவிர அழகு அதிகமா கொடுத்திருக்காங்க.
இதாங்க எங்க கௌரி போட்டோ.
அக்கா.
தம்பி போட்டா கொண்டா. சும்மா சொல்லக்கூடாது தம்பி, பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்கிறான்.
அப்ப முகூர்த்தத்துக்கு நாள் பார்க்கலாங்களா?
நேர்ல பார்த்து சொல்றேன். புறப்படுங்க புறப்படுங்க.
Raju,
என்ன இங்க நிப்பாட்டீங்க? இது நம்ம ஸ்டாப் இல்லைங்க.
எனக்கு ஏதாவது சிகரெட் வாங்கிட்டு வா.
சீரட்டு தானே இதா இருக்கு.
எனக்கு இது வேண்டாம், சுருட்டு இல்லைன்னா பீடி வாங்கிட்டு வா.
சுருட்டு பீடியா? அந்த வாடையே உங்களுக்கு ஆகாதுங்க.
போய் வாங்கிட்டு வா.
கடை ரொம்ப தூரம் இருக்குங்க.
தூரமா போய் வாங்கிட்டு வா போ.
ஏதாவது கோழி கல்ல பட்டிருக்கோம், நான் ரொம்ப தூரம் போய் வாங்கிட்டு வரணும். இவருக்கு இதே வேலையா போச்சு.
ஊர்ல இருந்து அண்ணா ஒன்னையும் வரதுக்குள்ள சமையல் எல்லாம் முடிச்சிடணும். கல்லு. யார் வந்திருக்கிறது? பூஜை சாமான் வேணுமா? இத வரேன். யார் வந்திருக்கிறது? யார் அது? யாரு?
ஏற்றிய தீபம் எரியவிடு, எரிகின்ற மனதை குளிரவிடு. ஏற்றிய தீபம் எரியவிடு, எரிகின்ற மனதை குளிரவிடு. மகர விளக்குகள் ஆயிரம் ஏற்றிய கோயிலும் கோயிலன்றோ, அதில் நான் ஒரு தீபமன்றோ. மகர விளக்குகள் ஆயிரம் ஏற்றிய கோயிலும் இது யார் செய்த பாவம், என் மேல் என்ன கோபம், எதுவும் அறியேன் துணை உன் பாதம் ஐயா. வரும் துன்பங்கள் தீர்ப்பாய் என் மாங்கல்யம் காப்பாய், சரணம் சரணம் எனும் உன் நாமம் பொய்யா. கண்ணீரில் நான் செய்யும் ஆராதனை, மணிகண்டா வாழ்வோடு ஏன் சோதனை? கண்ணீரில் நான் செய்யும் ஆராதனை, மணிகண்டா வாழ்வோடு ஏன் சோதனை? ஏற்றிய தீபம் எரிய விடு, எரிகின்ற மனதை குளிர விடு. ஒரு பெண் என்னும் ஜென்மம் இது என்னாலும் துன்பம், கணவன் பழியால் சுமை நான் தாங்கி நின்றேன். உன் பாதங்கள் போற்றும் என் செந்தூரம் வேண்டும், அதுதான் தினமும் உன்னை நான் வேண்டி வந்தேன். பூவாடு விளையாட பூகம்பமா, என் பூஜைக்கு பதில் என்ன உன் மௌனமா? ஏற்றிய தீபம் எரிய விடு, எரிகின்ற மனதை குளிர விடு. மகர விளக்குகள் ஆயிரம் ஏற்றிய
யானை மாயமா மறைஞ்சிருச்சு. சாமியே சரணம் ஐயப்பா. இங்க பாருங்க, சத்தியமா நீங்க செஞ்ச புண்ணியம் இல்லைங்க, உன் சம்சாரம் அந்த புண்ணியம் செஞ்ச பூஜா பலன் தாங்க. இன்னைக்கு ஐயப்ப பூஜைன்னு தெரியுமில்ல, காலகாலத்துல போயிருக்கலாம்ல. சரி, ஸ்டார்ட். கீரு ஓ.
அம்மா, ஐயாவை இன்னும் காணும் அம்மா.
அம்மா, அப்பா இன்னைக்கு வரமாட்டாரா?
கண்டிப்பா வருவாருப்பா. ஐயப்பா அவரை பத்திரமா அனுப்புவாரு.